Seetha's pages. பாவக்காயில் ஒரு வறுவல். இது ஏர் ஃப்ரையரில் எண்ணெய் இல்லாமல் டீப் ஃப்ரை இல்லாமல் ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெயை வச்சு எப்படி பண்ணுறது அப்படின்றது இப்போ பார்க்கலாம். பாவக்காய் ஃப்ரைக்கு என்ன வேணுன்றது நான் சொல்கிறேன். பாவக்காய் வந்து மெல்லிசாக சின்ன சின்னதாக ஸ்லைஸ் போட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. நான் மிளகாத்தூள் எடுக்கிறது இல்லை, ஏன்னா மிளகாத்தூள் எடுத்தால் காரமாக இருக்கும். பேத்திக்காக சாம்பார் பொடி தான் எடுக்கிறேன். ப்ளஸ் இதில் வந்து நான் கொஞ்சம் மல்லித்தூள் சேர்ப்பேன். இன்றைக்கி நான் வந்து இது துபாயில் பண்ணுறேன், டாக்டர் வீட்டில் பண்ணுறேன். எனக்கு எங்கெங்கே என்னென்ன இருக்குன்னு தெரியல இன்னும். ஸோ வெறும் சாம்பார் பொடி தான் போடுறேன். அதில் கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்க்குறேன். இந்த மிளகாய் தூளுக்கு தேவையான அளவு உப்பு, இது கல் உப்பு. ஸோ இதை சேர்க்குறேன். இது ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நம்ம இன்றைக்கி இது ஏர் ஃப்ரையரில் தான் பண்ண போகிறோம். ஸோ பிகினர்ஸ்க்காக இருந்தால் இந்த உப்பு இது கலந்த பிறகு கொஞ்சம் இதையே டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு உப்பு சரியாக இருக்கான்னு தெரியும். கொஞ்சம் கூட போனாலும் பயப்பட வேணாம், ஏன்னா பாவக்காய் கசப்புக்கு சரியாக இருக்கும். இது வந்து நான் கட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு போயிருந்தாங்க, அதனால் அதிலேருந்து நான் பண்ணுறேன். ஸோ இதில் இந்த பொடி இந்த ஃப்ரிட்ஜில் வச்சதுனாலையுமே இன்னும் கொஞ்சம் கூட ஈரம் இருக்குது இதில். உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்கள் புளி பேஸ்ட் இருந்தால் கூட இதில் கலந்துக்கலாம். நான் வந்து வெறும் மிளகாத்தூள் தான் போடுறேன். ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஸோ நான் வந்து பேத்தி சின்ன பொண்ணுன்றதுனால காரம் கம்மியாக போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் வேணும்னா நீங்கள் இன்னும் கூட சேர்க்கலாம். ஸோ நான் இவ்வளோ தான் சேர்த்துருக்கேன். அது நீங்கள் பாவக்காய் எவ்வளோக்கு எவ்வளோ எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு மிளகாத்தூள் நீங்கள் கூட சேர்த்துக்கலாம். அதே மாதிரி இதுவும் அவங்கவுங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. இது இவ்வளோ தான் ரெடி ஆகிடுச்சு. இப்போது இது மேலே கொஞ்சம் ஆயில் போடலாம். நான் ஒரு அரை ஸ்பூன் ஆயில் இதில் சேர்க்குறேன். ஸோ இதையும் இதில் மிக்ஸ் பண்ணிடுறேன். ஸோ இப்போ இந்த காயை சேர்க்க ஆரம்பிச்சிட்டேன். இது வந்து நல்லா ஸ்ப்ரெட்டடாக போடுங்க. ஸ்ப்ரெட்டடாக போட்டுடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து ஃப்ரையரில் வச்சிடலாம். ஸோ இதை நான் எடுத்துட்டேன் பாவக்காவை. இதை நான் இது செட் பண்ணுறேன். இதுக்கு டென் மினிட்ஸ் செட் பண்ணுறேன். டென் மினிட்ஸ் செட் பண்ணியிருக்கேன். திருப்பி காட்டுறேன். இப்போ திறந்து பார்க்கலாம். சரி, எவ்வளோ அழகாக வந்துருக்கு பார்த்தீங்களா? ஸோ இவ்வளவு தான் பாவக்காய் வறுவல். நம்ம ஒன்றும் எண்ணெய் இல்லாமல் அழகாக வறுத்தெடுக்கலாம். இது வந்து இன்னும் உங்களுக்கு கிறிஸ்பியாக வேணும்னா இன்னும் மெல்லிசாக போட்டு எடுத்துடலாம். இல்லை இன்னும் கொஞ்சம் நேரம் வச்சாலும் இன்னும் கிறிஸ்பியாக வரும். பட் த்ரீ மினிட்ஸ் வச்சு ரொம்ப கிறிஸ்பியாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரியும் எடுக்கலாம். இதில் கசப்பு தெரியாது, ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். இதுவும் குழந்தைங்களுக்கு அட்ராக்ஷன் தான். இப்படி வேணும்னாலும் நீங்கள் செய்து கொடுக்கலாம். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க, மற்றவங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். வணக்கம்.